உங்கள் ஆன்லைன் அக்கவுண்ட் பாஸ்வேர்ட் எல்லாவற்றையும் இலகுவாக சேவ் செய்து வைத்திருப்பது உங்கள் வெப் பிரவுசரில் தானே. எந்நேரமும் பாஸ்வேர்ட் டைப் செய்யாமல் இருக்க அப்படி செய்தாலும் தனிப்பட்ட மற்றும் ரகசியமான அதே நேரம் தனிப்பட்ட தரவுகளை வெப் பிரவுசர் சேவ் செய்து வைத்திருப்பது எப்படியும் பாதுகாப்பானது அல்ல. இதனை பயன்படுத்தி ஹேக்கர்ஸ் இலகுவாக அனைத்து தகவல்களையும் திருடலாம். எனவே இணையதளம் மற்றும் வெப் பிரவுசர் போன்றவற்றின் பாதுகாப்பு திட்டங்கள் பற்றி அறிந்திருப்பது மிக முக்கியம். பாதுகாப்பாக வெப் பிரவுசர் பயன்படுத்தும் முறை பற்றி நான் சொல்லித் தருகிறேன். எப்போதும் நீங்கள் பயன்படுத்தும் வெப் பிரவுசரில் அவர்கள் அனுப்பும் செக்யூரிட்டி பேச்சர்ஸ் மற்றும் சிறப்பம்சங்களூடாக அப்டேட் செய்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பிரவுசருக்கு வருகின்ற எக்ஸ்டென்ஷன்ஸ் மற்றும் ஆப்ஸ் எப்போதும் நம்பிக்கையான ஆதாரங்களிலிருந்து மட்டும் எடுங்கள். ஏனெனில் அநேக அபாயகரமான எக்ஸ்டென்ஷன்ஸ் இன்ஸ்டால் செய்ததும் உங்கள் தனிப்பட்ட தகவல்களுக்கு அது அச்சுறுத்தலாக அமையலாம். ஆட்டோஃபில் இன்ஃபர்மேஷன், அதாவது தன்னியக்கமாக தகவல்கள் சேருவதை மட்டுப்படுத்துங்கள். பாஸ்வேர்ட் மற்றும் கிரெடிட் கார்டு தகவல்கள் போன்றவற்றை சேவ் செய்து ஆட்டோ ஆட்டாக இடமளிக்க வேண்டாம். அடிக்கடி ஃபிஷிங் போன்ற மூலோபாயங்கள் தொடர்பாக அறிந்து அதிக கவனத்துடன் இருங்கள். இணையதளங்களின் முகவரிகள் இருப்பின் அவற்றை உறுதிப்படுத்துங்கள். அத்துடன் இமெயில் அல்லது மெசேஜ்களூடாக கிடைக்கும் சந்தேகத்திற்கிடமான லிங்க்களை கிளிக் செய்யாதீர்கள். ரகசிய தன்மையை பாதுகாத்துக் கொள்ள வர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க், அவ்வாறு இல்லாவிடின் VPN ஒன்றை பயன்படுத்துங்கள். விசேடமாக பொது வைஃபை உள்ள இடங்களில் தொடர்புபடும் போது இதனை நினைவில் கொள்ளுங்கள். வேறு யாருடைய கணனி அல்லது உபகரணத்தை பாவிக்கும் போது ரகசிய தன்மையை பாதுகாக்கும் வகையில் பிரவுசரில் வழங்கப்பட்டுள்ள பிரைவேட் மோட், இன்காக்னிட்டோ மோட் போன்றவற்றை பயன்படுத்துங்கள். அதனை பாவனை செய்து முடிந்ததும் அந்த விண்டோஸை க்ளோஸ் செய்யவும் மறக்காதீர்கள்.